நெல்லையில் நெடுஞ்சாலைத்துறை அரசு ஒப்பந்ததாரர் அலுவலகத்தில் பணம் பதுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியான நிலையில் இரண்டாவது நாளாக வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். செல்வராஜ், சொல்லுங்க, இரண்டாவது நாளாக வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள், இதற்கான காரணம் என்ன? இது பற்றிய விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிஷ்மா உமா, நேற்று முன்தினம் நெல்லை மாவட்டம் மகாராஜா நகரில் உள்ள நெல்லை கிழக்கு திமுக மாவட்ட அலுவலகத்தில் வருமான வரித்துறை சோதனை என்பது நடைபெற்றது. இந்த நிலையில் இதில் இதனை தொடர்ந்து திருநெல்வேலி உள்ள பாளையங்கோட்டை என்ஜிஓ காலனியில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை அரசு ஒப்பந்தக்காரராக இருப்பவர் RS Murugan. இவருடைய அலுவலகம் பாளையங்கோட்டை உள்ள என்ஜிஓ காலனியில் உள்ளது. இந்த அலுவலகத்தில் நேற்று பிற்பகல் 12 மணி முதல் தங்களுடைய வருமான வரித்துறையினர் 2 வாகனங்களில் கிட்டத்தட்ட 7 பேர் கொண்ட குழுவினர் நேரடியாக தங்களுடைய சோதனை என்பது நடத்தி கொண்டு வந்தனர். இந்த நிலையில் இரவு சரியாக 10:30 மணிக்கு அந்த சோதனை அனைத்தும் முடிக்கப்பட்டு அவருடைய ஏற்கனவே அங்கு உள்ள 2 அறைகளுக்கு சீல் வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாவது நாளாக இன்று காலையிலிருந்து தங்களுடைய சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே அங்குள்ள 2 அறைகள் சீல் வைக்கப்பட்ட அறைகள் உட்பட அந்த அலுவலகம் முழுவதுமே கிட்டத்தட்ட இன்று காலை சரியாக 10 மணியிலிருந்து இந்த சோதனை என்பது தற்போது வரை நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஏற்கனவே 2 பேர் 7 பேர் கொண்ட குழுவினர் ஏற்கனவே தங்களுடைய இன்று காலை 10 மணிக்கு தங்கள் சோதனையை மேற்கொண்ட நிலையில் சற்று முன் மேலும் 2 குழுவினர்கள் தங்களுடைய நேரடியாக அந்த சோதனை என்பது மேற்கொண்டுட்டு வரார்கள். மேலும் அந்த பகுதி முழுவதுமே பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு பணிகளும் தங்களுடைய மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து அந்த பகுதியில் இன்று காலையிலிருந்து, ஏனென்றால் நேற்று ஏற்கனவே அந்த பூட்டி சீல் வைக்கப்பட்ட அறைகளிலிருந்து இன்று பல்வேறு முக்கிய ஆவணங்கள் கிடைத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றன. தொடர்ந்து காலையில் 7 பேர் கொண்ட குழுவினராக வருமான வரித்துறை சோதனை நடத்திய நிலையில் தற்போது மேலும் ஒரு 7 பேர், கிட்டத்தட்ட 14 வருமான வரித்துறையினரும் நேரடியாக தங்கள் சோதனைகளை மேற்கொண்டுட்டு வருகிறார்கள். இந்த சோதனை என்பது ஏற்கனவே அந்த 2 அறைகளிலிருந்து முக்கிய ஆவணங்கள் மற்றும் பணங்களும் தற்போது கைப்பற்றப்பட்டுள்ளதாக முதல்கட்ட விசாரணை என்பது தெரியவுள்ளது. ஆனால் இதில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருமான வரித்துறையினர் தான் அறிவிப்பார்கள். தொடர்ந்து இந்த பகுதியில் தங்களுடைய சோதனை என்பது நடத்தப்பட்டு வருவதன் காரணமாக இங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளதுமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.